எல்லோருக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். திருமண நாள் வாழ்த்துக்கள் ஒரு சிலருக்கு வரும், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் எல்லோருக்கும் தினந்தோறும் வரும். எல்லோரும் சந்தோஷமாக பிறந்தநாள் கொண்டாடவும். மீண்டும் ஏன் சொல்கிறேன் என்றால், எங்கள் காலத்தில் எங்களுக்கு பிறந்த நாள் பற்றியே தெரியாது. அம்மா சொல்வார்கள், நீ மாசியில் பிறந்த, நீ தையில் பிறந்தேன். இப்பொழுது அப்படி கிடையாது. எல்லா குழந்தைகளுக்கும் தாய்மார்களாகிய நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு பிறந்த நாள். ஆதலால் அந்த பிறந்த நாளை சந்தோஷமாக எல்லோரும் கொண்டாட வேண்டும் என்று நான் நினைத்து எல்லோருக்கும் வாழ்த்து கூறிக்கொண்டு இருக்கிறேன். சில பிள்ளைகள் ஃபேஸ்புக்கில் என்னை வாழ்த்துங்கள், என்னை வாழ்த்துங்கள் என்று கேட்கிறார்கள். நீங்கள் கேட்க வேண்டியதே இல்லை. உங்களை கடவுள் வாழ்த்துவார். என்னை போல் பெரியவர்கள் வாழ்த்துவார்கள். கவலைப்படாதீர்கள் குழந்தைகளே, பெரியவர்களே, ஊனமுற்றோர்களே, நீங்கள் மனதால் ஊனமே கிடையாது. நீங்கள் அதிகம் கேட்கிறீர்கள். திருநங்கைகள் கேட்கிறார்கள், அனாதை ஆசிரமத்தில் இருக்கும் குழந்தைகள் கேட்கிறார்கள். எல்லோருக்கும் என் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி. அடுத்து என்ன விஷயம் என்றால், நாளை மசான கொள்ளை. நாளை மசான கொள்ளை என்பதே மயான கொள்ளை என்று பெயர். எதற்கு மயான கொள்ளை என்று பெயர் வந்தது தெரியுமா? அந்த காலத்தில் வீட்டில் பெரியவர்கள் 5 விதமான காராமணி, இப்பொழுது சொல்கிறார்களே என்னது, ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் சொல்கிறார்கள். சடைக்காராமணி என்று வெள்ளையாக இருக்கும், கருப்பாக இருக்கும், ப்ரௌனாக இருக்கும். 5 விதமாக அதை வாங்கி அவித்து, சக்கரவள்ளி கிழங்கு வாங்கி அதையும் அவிப்பார்கள். வெள்ளரிக்காய் வாங்கி அதையும் துண்டு துண்டாக போடுவார்கள். இவ்வளவும் செய்து சிலர் அவர்கள் வீட்டில் இறந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்காக ஒரு பொம்மையை போடுவார்கள். அதை எடுத்து சில பேர் சாப்பிட்டு வரம் கேட்பார்கள். என் குழந்தைகள் எனக்கு நல்லபடியாக இருக்க வேண்டும், குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், குழந்தை பிறக்க வேண்டும், நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும் என்று வேண்டுவார்கள். இதெல்லாம் எங்கு நடக்கும் என்றால், நாளை அங்காள பரமேஸ்வரி. நாளைக்கு எனக்கு தெரிந்து கிருஷ்ணாம்பேட்டை, இப்பொழுது நீங்கள் சொல்லுவீர்கள் திருவல்லிக்கேணி பக்கமாக வரும் கிருஷ்ணாம்பேட்டையில் அம்மன் ஊர்வலம் அந்த ஊரிலிருந்து புறப்பட்டு அந்த இடுகாட்டில் வந்து உட்கார்ந்து விடுவார்கள் மதியம். அதுவரையில் ஒரு பிணமும் அந்த சுடுகாட்டுக்கு அனுமதி கிடையாது. நம் போன்றவர்கள் அதையெல்லாம் செய்து ஒரு பாத்திரத்தில் போட்டு பூஜைக்கு ஏற்ற சாமான்களை எடுத்துகிட்டு போய் அம்மனிடம் வைத்து பூஜை செய்து அதை கொல்ல விடுவார்கள். அதை வாங்குவதற்கு மக்கள் கையில் கூட வாங்க மாட்டார்கள். அப்படி கையை விட்டு அள்ளி எல்லாம் பரவி அதை அந்த சுடுகாட்டு மண்ணிலிருந்து எடுத்து ஊதி சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு தெளிவு இல்லை என்றாலும் பக்தி இருந்தது. அதனால்தான் மயான கொள்ளை என்பது பெயர். சுடுகாட்டில் நடப்பதனால்தான் மயான கொள்ளை. இரவு 6 மணி ஆகும் முன்பு கொள்ளை விடுவதை நிறுத்தி விடுவார்கள். நிறைய பேர் முருங்கைக்காய் தான் அப்பொழுது வந்து நான் பார்த்திருக்கிறேன் என் வயதில். அதையெல்லாம் பொறுக்கி தேவையானவர்கள் மனதில் அந்த அம்மாவை நினைத்து எடுத்து கொண்டு வந்த பிறகு அம்மன் அங்கிருந்து புறப்பட்டு அவருடைய சன்னிதானத்தில் போய் சேர்ந்து விடுவார்கள். இது பரம்பரை பரம்பரையாக நடக்கும். ஒரு சில ஊரில் இரவு 12 மணிக்கு நாம் எப்படி சுடுகாட்டில் பிணத்தை புதைக்கிறார்களோ அதுபோல் புதைத்து அந்த காலத்தில் ஆடையை வைப்பார்கள். அதை கவர்மெண்ட்டு தடை செய்தால் கோழி வைக்க ஆரம்பித்தார்கள். இதை உண்மையான பக்தர்கள் இருந்தார்கள், உண்மையான திருநங்கைகள் இருந்தார்கள், உண்மையான சாமி இருந்தது. அப்பொழுது மனிதன் மேல் வரும் சாமிக்கு ஒரு தனி சக்தி. எல்லோரையும் கூப்பிட்டு கதை சொல்ல மாட்டார்கள், இங்கிலீஷில் பேச மாட்டார்கள். அவர்கள் அந்த கடவுள் பக்தி கொண்டமையால் உக்கிரமாக வந்து அந்த பள்ளத்தை தோண்டி அது உள் இருக்கும் அந்த கோழியை ஆடை எடுத்து வாயில் கடித்து அந்த இரத்தத்தை குடித்து தூக்கி எறிவார்கள். இப்பொழுது செய்வார்களா? அது உண்மை நடந்தது. என் வயதில் நான் பார்த்திருக்கிறேன். நான் இருந்தது பிறந்தது எல்லாமே புதுப்பேட்டையில் தான். ஆதலால் எங்களை எங்கள் அப்பா அழைத்து கொண்டு செல்வார். சுடுகாட்டில் பார்த்திருக்கிறேன். ஒரு சமயம் அயனாவரம் மாமா வீடு அங்கே அழைத்து சென்றிருக்கிறார்கள். அப்போது இதை சில சாமி வந்தவர்கள் ஆடும்பொழுது இந்த கோழியை கடித்து போட்டதையும் பார்த்திருக்கிறேன்.
இன்று நடப்பது பாதி காசுக்காக, அதன் பெயரை வைத்து சம்பாதிப்பதற்காக. ஆனால் இன்று நிறைய பேர் எந்த சாமி மட்டுமல்ல, எந்த சாமிக்கு பாருங்களேன், வரும் கலெக்ஷன் சரிவர இந்த கடவுளிடம் போய் செல்கிறதா என்றே நமக்கு தெரியாது. ஆனால் அது எல்லாமாக அவர்களுடைய பாவம் புண்ணியத்தின் கணக்கில் சேர்க்கப்படும் என்பது அவர்களுக்கு தெரியாது. எதுவாக இருந்தாலும் கடவுள் பேரை சொல்லி ஏமாற்றுபவர்கள் என்றும் நிலைப்பது கிடையாது. இதுதான் உண்மை. அதுபோல் அந்த மயான கொள்ளை என்பது இப்பொழுது எல்லா காய்கறியும் போடுகிறார்கள். சூளையில் அங்காளம்மன் கோவில் என்று ஒன்று உள்ளது. அங்கு ஒரு முறை சென்றேன். எவ்வளவு காய்கறிகள் தெரியுமா? மானாவாரியாக போடுகிறார்கள். அவர்களுக்கு வியாபாரமாக வேண்டும் என்ற எண்ணம் இருக்கலாம். பணக்காரர்களை விட ஏழைகள் மனதில் கடவுள் குடிக்கொண்டு இருக்கிறார். அந்த பிரார்த்தனையை அவர்களால் முடிந்தது. என்னால் முடிந்தது நான் 20 ரூபாய் காய் வாங்கி கொடுப்பேன். உங்களால் முடிந்தது 100 ரூபாய்க்கு வாங்கி கொடுப்பீர்கள். அதை வீசும்பொழுது அதை பொறுக்கி கொண்டு எடுத்து கொண்டு வந்து நானே ஒரு 4 பேருக்கு கொடுத்தேன். நீ 2 காய் செய், உனக்கு ஒன்று, உனக்கு ஒன்று என்று அதை சாம்பார் வையுங்கள். கடவுள் நல்ல மாதிரி நோய் இல்லாமல் வைக்க வேண்டும். இதை மட்டும் வேண்டிக் கொள்ளுங்கள். நமக்கு பொன் பொருள் காசு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது தான் நோயற்ற வாழ்க்கை. நோய் இல்லாமல் இருந்தால் எல்லா விதமானதையும் நம்ம சாப்பிடலாம். இந்த காயை சாப்பிடாத, அந்த காயை சாப்பிடாத, சர்க்கரை சாப்பிடாத, அரிசி சாப்பிடாத, கெவுரு சாப்பிடாத நம்மளை யாரும் சொல்ல முடியாது. முதலில் உடல் நலம். நம் உடம்பு எந்த உடல் நலம் சுகமாக இருக்கிறதோ அதற்கேற்றாற்போல் நாம் யாரையும் ஏமாற்றி வாழாமல் இருக்கிறோமோ அழகாக நாம் சாப்பிட்டு நம் வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கலாம். அதற்கு ஒரு உதாரணம் தான் இந்த மயான கொள்ளை. எப்பொழுதும் கடவுளிடம் பக்தி இப்பொழுது அதிகமாகிவிட்டது, இல்லை என்று சொல்லவே முடியாது. நிறைய பெண்கள் கோவிலுக்கு செல்கிறார்கள், அது ஒரு சந்தோஷம். நாளை மயான கொள்ளை, நீங்கள் செல்வது இருக்கட்டும். இது பெரிய மகாலய அமாவாசை. இதற்கு ஒரு பிடி சாப்பாடு. உன்னால் காய்கறி வாங்கி கொடுக்க முடியவில்லை, ஒரு பிடி சாப்பாடு வடித்தீர்களா? 10 ரூபாய்க்கு எள்ளு வாங்குங்கள், அதை பிசைஞ்சு அந்த காகத்திற்கு வையுங்கள். நம் முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கும் சாப்பாடு அதுதான்.
தவசம் கொடுப்பவர்கள் பார்க்கிறீர்களா? எதை கொடுக்கிறார்கள்? பிண்டத்தில் எள்ளு கடந்து குளத்தில் விட்டு விடுவார்கள். மகாலய அமாவாசை என்ன கொடுக்கிறார்கள்? எள்ளை கொடுத்து கை கழுவி விட்டு வருகிறோம். அதுபோல் மகாலய அமாவாசையும் பெரிய அமாவாசையும் முடிந்த வரையில் நீங்கள் மாதம் மாதம் கூட வைக்கலாம், தவறே கிடையாது. நான் ஒரு நேரம் இப்போது வேறு ஒருத்தர் வீட்டில் இருக்கிறேன், என் மகள் வீட்டில் தினமும் எள் சாதம் வைப்பேன். அது ஏன் என்று தெரியாமல் வைத்தேனோ இல்லை மறந்து விட்டேனோ தெரியாது. கடவுளுடைய கருணை நம் கண்ணில் பட வேண்டும், அதுதான் என் மனதில் பட்டது. நாம் இந்த தோஷம் அந்த தோஷம் என்று யாரையும் வணங்க வேண்டாம். நம் மனதில் பட்டதை நாம் தெளிவாக எடுத்துக்கொள்கிறோம், இதுதான் உண்மை. ஆதலால் நாளை முடிந்தால் உங்கள் பக்கத்தில் இருக்கும் கோவில்களெல்லாம் இன்று இப்பொழுது கொள்ளை விட ஆரம்பித்திருக்கிறார்கள். முடிந்தால் நீங்களும் ஒரு 20 ரூபாய்க்கு காய் வாங்கி கொடுத்து அங்கு கிடைக்கும் 2 காயை வாங்கி குழம்பு வைத்து, அம்மா தாயே நோய் இல்லாமல் இருக்க வேண்டும், என் குடும்பம் நல்லாக இருக்க வேண்டும், புருஷன் குடிகாரராக இருந்தால் குடியை மறக்க வேண்டும், என் குழந்தை உடல் நலமாக இருக்க வேண்டும், நான் நல்லா இருக்க வேண்டும் என்று உலகத்தில் உள்ள அத்தனை மக்களும் நல்லாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். நாம் எப்பொழுதும் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய நினைக்கவில்லை. மனதார நாம் கடவுளைத்தான் வணங்குகிறோம். இதுதான் நாளைய மயான கொள்ளையின் கதை. ஆதலால் முடிந்த வரையில் கல்லாக இருக்கும், சிலையாக இருக்கும், படமாக இருக்கும், சாமியை நம்புங்கள். நமக்கு அம்மன் துணை இருப்பார். நான் தவறாக ஏதாவது சொல்லியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். கேட்பதும் கேட்பாததும் உங்களுடைய விருப்பம். என் மனதில் என் வயதுக்கு பட்டதை கூறினேன். நன்றி, வணக்கம்.